ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு முறை காசியிலேருந்து திரும்புகிற வழியில் பெர்ஹாம்பூரில் மகா பெரியவா சாதுர்மாசிய விரதம் அனுஷ்டித்தார். அப்போது நெடுநாட்கள் சுத்த உபவாசம் இருந்தார் பெரியவா. அதையும் மடத்தில் இருந்தவாளுக்கு தெரியாமல் ரொம்ப ரகசியமாக பண்ணினார். மடத்து கஜானாவை நிர்வகித்து வந்த ராமச்சந்திர ஐயருக்கு எப்படியோ ரகசியம் தெரிஞ்சிடுத்து. பெரியவா கிட்ட போய் உபவாசத்தை விட்டுடுங்கோன்னு கெஞ்சினார். அவரும் உடனே பிக்ஷை தயாரிச்சுட்டு இருந்த பணியாளரை கூப்பிட்டு மறுதினம் இன்ன இன்ன சேர்க்கும்படி கூறினார். கஜானா சந்தோஷமாக திரும்பினார். திடீர்னு ஆனானப்பட்ட அன்னதான சிவன் போன்றவாளோட வேண்டுகோளுக்கு கூட மசியாத பெரியவாளா நம்ம கோரிக்கைக்கு இத்தனை சுலபமாக மசிஞ்சிட்டார் அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தது. பிக்ஷை தயாரிக்கிற பாரிஷதரை போய் கொடைஞ்சார். அவரோட சந்தேகம் சரிதான்னு நிரூபணமாயிடுத்து. நீங்கள் அந்தண்ட போனதுமே பெரியவா அவர் மனசு சமாதானமாகறதுக்காக தான் அப்படி சொன்னேன், அதை அடியோட மறந்துடுன்னுட்டார். அந்த பாரிஷாதர் நெஜத்தை உளறிட்டார். கஜானா மறுபடி பெரியவா கிட்ட போனார். ஒரு தடவை இல்லை, பல தடவை போனார். ஆனால் அவர் வாயே திறக்க முடியாத அளவுக்கு பெரியவா அவரை சுற்றி நிறைய பண்டிதர்கள் யாரையாவது வச்சுட்டு ரொம்ப சீரியஸாக எதையோ அலசி ஆராய்ஞ்சின்னு இருந்தார். இப்படியே பல நாட்கள் ஓடிடுத்து. கடும் உபவாசமும் தொடர்ந்தது. கடைசியாக ஒரு நாள் ராத்திரி 10 மணிக்கு மேலே கஜானா கிட்ட பெரியவா பிடிபட்டுட்டார். சுக்கிரவார பூஜையை கொஞ்சம் தள்ளாட்டத்தோடு முடிச்சுட்டு ஓய்வுக்கு பெரியவா சாஞ்ச சமயத்தில் கஜானா அவரை பிடிச்சிட்டார். நாளைக்கு பெரியவா வயிறார பிக்ஷை பண்ணலைன்னா நான் மடத்தை விட்டே போயிடுறேன்னு முரண்டு பண்ணினார். அதுவும் பலிக்கலை. முகமெல்லாம் சிரிப்பா பெரியவா, நீ இல்லாட்டா மடம் நடக்காதோ அப்படின்னார். அப்போ இந்த லோகத்தை விட்டே போயிடுறேன் ஆவேசத்தோடு அழுதுண்டே சொன்னார். சரி பிக்ஷை பண்ணுறேன், நாளைக்கு என்ன இப்போவே பண்ணுறேன், வயிறார பண்ணணும்னியே பண்ணுறேன், பண்ணி வைக்கிறியா அப்படின்னார் பெரியவா. காத்துன்னு இருக்கேன்னு கஜானா நமஸ்காரம் பண்ணினார். அந்த ராத்திரி வேளையில் பொதுவாக பெரியவா பாலும் பழமும் தவிர எதுவும் சாப்பிட மாட்டார்னு நினைச்சார். பெரியவா சாப்பிட்ற அளவு தெரிஞ்ச பாரிஷதரை கூப்பிட்டார். அவனையே கூப்பிடுற, உன்னை தானே பிக்ஷை பண்ணி வைக்க சொன்னேன், நீயும் ஒப்புத்துண்டியே, அளவு தெரியாததால் அவனை கேட்டுக்கலாம்னு கஜானா இழுத்தார். அளவு தெரியாட்டா என்ன, இருக்கிறத கொண்டா. சரி நாம் பழக்கூடைகள் தட்டுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வைப்போம், பெரியவாளே வேணுங்கிறத எடுத்துக்கட்டும்னு கஜானா பெரியவா முன்னாடி கொண்டு வந்து வச்சார்.
அதி ஆச்சரியமான கட்டளை பெரியவா கிட்டேருந்து பிறந்தது. சுக்கிரவார நெய்வேத்தியம் சொஜ்ஜி சுண்டல் எங்க கொண்டா, சட்டுன்னு கொண்டா. கஜானா ஓடோடி போய் பெரிய பெரிய பாத்திரங்களில் நிறையவே இருந்த சொஜ்ஜியையும் சுண்டலையும் சமர்ப்பித்தார். பெரியவா அவ்வளவையும் வெகு விரைவில் சாப்பிட்டுட்டு பாத்திரங்களை காலி பண்ணினார். இவ்வளவுதானான்னு வேற கேட்டார். 12 திருவோணம் அட்டேன் இன்னம் உவப்பன் யான் என்று சொல்லி எல்லாம் விழுங்கிட்டு போந்து நின்றான் என்று ஆழ்வார் பாடியது அப்போது உண்மையாயிற்று. பழக்கூடையும் சடுதியில் காலியாயிற்று. இன்னும் என்ன இருக்கு அப்படின்னு கேள்வி. கஜானா வெலவெலத்து போனார். வயிறாறு பண்றேன்னு ஒப்புத்துண்டு பசியை கிளறிட்டியே, உசுர் போறதே அப்படின்னு சொன்ன பெரியவாளோட வார்த்தையை தாங்காம ஒரு பெரிய கூஜா பாலை அவர் திருமுன் வைத்தார். கடகடன்னு அதையும் பெரியவா காலி பண்ண படபடன்னு கன்னத்தில் போட்டுண்டு அவரோட பாதத்தில் தடால்னு விழுந்தார். பெரியவா க்ஷமிக்கணும், இனிமே ஒரு நாளும் பெரியவாளை தொந்தரவு பண்ண மாட்டேன்னார். குழந்தையா சிரிச்ச பெரியவா, இனிமே என் வம்புக்கு வரமாட்டியோ இல்லையோ அப்படின்னு கை தூக்கி ஆசீர்வதித்தார். மகான்களோட செயல்பாடுகளை புரிஞ்சுக்கிறது கஷ்டம். அவளோட செயல்பாடுகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். சரணாகதி தான் ஒரே வழி. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.